இந்த 5 வழிமுறைகளை சிறப்பாக நீங்கள் எக்ஸ்டர்னல் யூஸ் பண்ணிங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட உடல் பார்த்தீங்கன்னா எப்பவும் இளமையாக இருக்கும். இளமையாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, எந்த நோயுமே இருக்காது. ஏற்கனவே இருக்கிற கழிவுகள் எல்லாமே நம்ம உடம்புலேருந்து கிளியர் ஆகிடும். நம்ம ரொம்ப சந்தோஷமாக நலமாக இருக்கலாம். அற்புதமாக செயல்படுத்துங்க. உருளைக்கிழங்கு நமக்கு கிடைக்குங்க. தோல்லாம் நல்லா சீவிடுங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கங்க. மாஸ்க் மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. மூணாவது, நம்ம வீட்டிலே இருக்குது வெந்தயம். நைட்டே கொஞ்சம் ஊற வச்சுருங்க. காலையில் அந்த வெந்தய தண்ணியை குடிச்சிடுங்க. இருக்கிற வெந்தயத்தை நல்லா பேஸ்ட் மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு நல்லா ஒரு மாஸ்க் போட்டுக்குங்க. ஒரு 1 hour குளிச்சிடுங்க. குளிக்கும்போது தயவு செய்து சோப்பு சாம்பு இதெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். நாலாவது, பக்கத்தில் வேப்ப இலை கிடைக்கும், இல்லை குப்பைமேனி இலை கிடைக்கும், இல்லை முருங்கை இலை கிடைக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றுங்க, ஒவ்வொன்றில் பேஸ்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு முருங்கை இலை பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு குப்பைமேனி இலை பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு வேப்ப இலை பண்ணுங்கள். இல்லை மூணுமே கிடைக்குதா, மூணையுமே ஒவ்வொரு கைப்பிடி பண்ணி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு